கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் என்ற ஆணவத்தோடு வாழும் மனிதன் எப்படி திருந்துவான்? ஒருத்தர் கமெண்டில் கேள்வி கேட்கிறார். நான் என்ற ஆணவத்தோடு வாழ்கிற மனிதன் சாதாரணமாக திருந்திடுவான். என்னால் முடியாதுன்ற சூழ்நிலை எப்போனா வந்துடும். அவனை யாரும் எதிர்க்கல, அதனால் அவன் என்ன நினைக்கல, தெரியல. என்ன மாதிரி ஆளை சந்திச்சான்னா என்ன சுக்குநூறாக போயிடும். இப்போ நான் இல்லையா நான் அடிப்பேன், அடிக்கிற அடியில் நான் இல்லை நான் இல்லை நீயே சொல்லிடுவேன். அம்மா நான் அடிப்பேன் பாரு, நீயே என்ன சொல்லுவ, ஐயோ நான் இல்லைங்க அப்படின்ற. அந்த ஆணவம் நான் என்ற ஆணவத்தை ஒழிக்கிறதுக்கு தான் நான் ஆகிறேன். அந்த ஆணவம் எப்படி திருந்துவான் அப்படின்னா, என் வீடியோ பார்த்தா திருந்துடுவான். இனிஷியலாக வீடியோ பார்த்தோன்னே திருந்துவான், இல்லை வீடியோவே பார்க்காம ஓட்டுருவான். ரெண்டு தான் நடக்கும். என் வீடியோ பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா, அழுது கண்ணீர் மல்கி என்ன பண்ணுவான், ஆணவத்தை ஒழிக்க பார்ப்பான். முடியாது. இல்லைன்னா ஒன்றே ஒன்று சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவான். அதனால் எப்படி திருந்துவான்னா, தொடர்ந்து என் வீடியோ பார்த்தாவே திருந்திடுவான். என் வீடியோ ரெண்டு வீடியோ கொடுங்கன்ற நான் ஒருத்தவங்க அம்மான்னு பேசியிருப்பேன்ல, அதை குத்திங்கன்னா என்ன சாமியார் இல்லை, இவெல்லாம் கடவுள் தெரிஞ்ச மனுஷனே இல்லைன்னுவான். நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது தான். ஏன் அவ்வளோ ஆணவத்தில் அழிஞ்சுன்னுக்கிறான்ட்டு. நீங்கள் அவனை திருத்த மாட்டேறீங்க, என்ன திருத்துறீங்க? ஐயா கொஞ்சம் அது மாதிரி பேசாதீங்க. ஃபோன் பண்ணி ஒருத்தர் சொல்லிடுறாரு பொறுப்பாக, ஐயா அப்படி பேசினா கூட பீப் போட்டுருங்க. அவர் பேசிட்டோம், தப்பு கிடையாது, ஏன்னா ஃப்ளோவில் வருது, அவருக்கு பழகிடுச்சு. அதனால் என்ன பண்ணுங்க இனிமேல் பற்றி நீங்கள் ஆமாம் ஓத்தானா பீப்புன்னுங்க. பீஃப் இல்லை பீப்பு. நீங்கள் பாட்டு பீஃப் பீஃப்னு போகிறீங்க. ஏன்னா எனக்கு பேர் பீப் சாமியார். ஒருத்தன் சொல்கிறான், ஒருத்தன் போலி டாக்குன்னு ஒருத்தன் பேசினுங்கிறான். சுகி ப்ரோ வந்து ரொம்ப பேசின்னு இருப்பான். சுகி ப்ரோ இங்கே இப்படி பண்ணுறாரு, திடல் தற்குறி இதெல்லாம் பேசின்னு இருப்பான். நான் சுகியை புரோன்னு நினச்சேன், அவர் புள்ளிங்க ஒரு ரேஞ்சுக்கு போயிட்டாருன்றான். சுகியை புரோன்னு நினச்சிருந்தானா, ஆனால் சுகி என்ன ஆயிட்டாரான்? இவன் போயிடுச்சு எப்படி இருக்குது பார்த்தியா, பேசுகிறவன் போயிடுச்சு எப்படி இருக்குது? சுகி புரோ இல்லை, புள்ளிங்க ரேஞ்சுக்கு போயிட்டாரு. எங்கள் புள்ளிங்க ரொம்ப பயங்கரம். அப்போ புள்ளிங்கன்னு ஒரு ஜாதி உருவாக்குறான், புரோன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்குறான். எப்படி இந்த இது பலிதம் ஜாதக பலிதம் ஏற்படுமான்னு சொல்லி உபதேசம் வாங்கிட்டு ஜாதக நம்பர் ஒரு கூட்டம், ஜாதக நம்பர் ஒரு கூட்டம்னு ஒரு பிரிக்கலான்னு பார்த்தானோ, இந்த மாதிரி மனுஷனுங்களை விதவிதமாக பிரிக்கிறானுங்கய்யா. அந்த புரோ ஏதோ பேசிக்கிறாரு, தப்பும் பேசுகிறாரு ரைட்டும் பேசுகிறாரு, உண்மைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அது அவருக்கு என்னென்ன புரியுதோ அதெல்லாம் என்ன பண்ணுகிறாரு, பேசிக்கிறாரு. காசு வாங்கின்னு பேசுகிறவர் தான் அவர். அதனால் என்ன பண்ணுவார்? கண்ணதாசன் தான் தெளிவாக சொன்னான், நான் காசு வாங்கின்னு பாட்டு எழுதுவேன், என் பாட்டில் என்ன பண்ணாத, அர்த்தம்லாம் தேர்ந்துக்காத. நான் கடவுள் இல்லைன்னுவேன், இருதுன்னுவேன். நான் சினிமா சாங் எழுதி இருந்தேன், சுச்சுவேஷனுக்கு பாட்டு எழுதினேன். எப்படி தான் இருப்பேன். பட்டுக்கோட்டை மட்டும்தான் என்ன பண்ணார், அவருடைய கருத்தியலுக்கு ஏற்ற பாட்டை மட்டும்தான் எழுதுவார். முரண்பாடான பாட்டு அவர் எழுதுனதே இல்லை. 100க்குள்ளே தான். ஆனால் என்ன பாட்டு கிடையாது அவருடையது. கருத்து முரண்பாடோடு அவர் வாழ மாட்டார். பேச்சாளர்கள் இப்படி தான் இருப்பாங்க. எங்கெங்க என்ன பேச சொல்கிறாங்களோ அங்கங்கே தான் பேசுவாங்க. இப்போ நான் இருக்கிறேன்னா கருத்து கோட்பாடோடு இருக்கிற ஒரு பேசுறவன் தலைப்புக்கு பேசி நிற்பேன். நீங்கள் தலைப்புகளோட முரண்படக்கூடாது. கடவுள் அப்படின்னா ஒன்று தான், மனுஷன்னா எல்லோரும் ஒன்று தான். அதான் மேலே காதுல நீ வீடியோலாம் பார்க்க வேணாம், மேலே 2 மெசேஜ் போட்டு வச்சுக்கிறேன். என்னான்ட்டு மதம் மறப்போம், எதிர்ப்போம் கிடையாது, மறப்போம். மனிதம் அவ்வளோதான். இதை தான் என்ன பண்ண போகிறேன் நான் வேறு வேறு ஃபார்மேட்டில். முரண்பாடே இல்லாத 2 விஷயம் மட்டும்தான் இருக்க முடியும் என்கிட்ட. மீதியெல்லாம் முரண்பாடாக தான் இருக்கும். திடீர்னு இப்படி என்னுவேன், திடீர்னு அப்படி என்னுவேன். ஃபக்யூன்னு சொல்கிறியே உனக்கு அறிவு தான் கேட்டுருவேன் நானே. என்கிட்ட வந்து யாருன்னா வந்து ஃபக்யூன்னு கேட்டால் நான் என்ன பண்ணுறது? இல்லை எப்போ பார்த்தாலும் தயாராக வர முடியும் துப்பாக்கி வச்சுக்கின்னு அப்படின்லாம் யாரும் எங்கிற ஐடியாலாம் இல்லை, சாரிங்கன்னு தான் சொல்லணும். என்னன்னா நான் பக்குவப்பட்டேன் சாரிங்கன்னு சொல்ல முடியும். பக்குவப்படாதவங்க கோவப்படுவாங்க. நீங்கள் பாட்டு பொம்பளை தான் கோவப்படுவாங்கன்றது இல்லை, ஆம்பளை கூட கோவப்படுவாங்க. இப்போ பொம்பளைங்களும் கொஞ்சம் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சிச்சு, இதுக்கெல்லாம் வேலைக்கு ஆகுது, நம்ம தான் போய் சொல்லணும் பொழுதுன்ட்டு. அம்மா ஒன்றுமே செய்ய மாட்டேன்றான். 20 முதியவனா, மீச வச்ச மரம் செடியா, ஆசை ஒன்றும் அரும்புலியா, no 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 no. என்னடா வயசாகுது, 38 வயசு, எப்படா கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இன்னும் வீடு கட்டலன்றாயா. சொந்தமாக வீடு இருந்தால் தானே கல்யாணம் பண்ணிக்கணும். ஏன்டா 38 வயசு சுற்றிக்குதுன்னு யாருன்னா வீடு வச்சுருப்பாங்க, அங்கே போயிடுறேன்றான். அவங்க வீடு வச்சுக்கிறவங்களுக்கு ஆள் இல்லை, இவனுக்கு வீடு இல்லை, ஆளும் இல்லை. ஐயோ பாவம், அவனும் வாழ்றது இல்லை, இவனும் வாழ்றது இல்லை. 38 40 டிசைன் டிசைனாக இருக்கிறாங்க. நீங்கள் பாட்டு ஒரு 38 நினச்சி போகிறீங்க. ஆமாம், என்ன தானே சொல்கிறீங்க, என்ன போகிறீங்க? யாருன்னா 38 இது நம்பருக்கு நம்பர் சொன்னால் கரெக்டாக புரிஞ்சிருமா? நம்ம வயசுலாம் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறாரு பொழுது, ஃபோன் பண்ணி ஃபோனில் விசாரிச்சுக்கிறாரு பொழுது 38 என்ன தான் சொல்கிறாரு, எனக்கு தான் வீடு இல்லை என்ன தான் சொல்கிறாரு அவர். நான் சத்சங்கத்துக்கு வந்துக்கிறேன், ஆனால் கூட என்ன பண்ணுறாரு அவர்? ஏன்னா டிசைன் டிசைனாக இருக்கிறீங்க தானே, எதனா ஒன்று உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆல்மா என்ன பூச்சின்னு வாட்டுவீங்க, ஆல்மா கடவுள்கிட்ட வர திட்டுவீங்க. இந்த மாதிரி சனிங்கிட்ட வந்து நான் மாட்டிக்கினேன்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.